நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, புதிய வருடத்திற்குள்ளே நாம் வந்திருக்கிறோம். இந்த புதிய வருஷத்தில் வழக்கம் போல நிறைய ஊழியர்கள், ஊழிய ஸ்தாபனங்கள் நமக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். நிறைய வாக்குத்தத்தங்களை ஆண்டவரிடத்தில் இருந்து அவர்கள் நமக்கு செய்தியாக அதை ஆக்கி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் இந்த வருடத்திற்கான முக்கியத்துவம் என்ன என்பதை நாம் மிக நன்றாய் விளங்கி கொள்ள வேண்டும். எப்போதும் போல உன்னை ஆசீர்வதிப்பார், உன்னை மேன்மைப்படுத்துவார், எல்லாம் உண்மைதான். ஆண்டவருடைய பிள்ளைகளை ஆண்டவர் எல்லா நேரங்களிலும் மேன்மைப்படுத்த விரும்புகிறார், ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஒவ்வொரு வருஷமும் அதை தீர்க்க தரிசனமாக சொல்லணும்னு இல்லை. இந்த வருடம் ஒரு நான்கைந்து ஊழியக்காரர்கள் வழக்கமாக புது வருஷத்துக்கு இந்தியாவுக்கு என்ன நடக்கும், தமிழ்நாட்டுக்கு என்ன நடக்கும், ஜப்பானுக்கு என்ன நடக்கும்னு சொல்லி வழக்கமாக சொல்லுகிற அந்த செய்தியை நேற்று உட்கார்ந்து நான் கேட்டேன். கிட்டத்தட்ட இந்த தடவை கொஞ்சம் கரெக்டாக பேசியிருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இந்த சட்டமன்ற தேர்தலை பற்றி கொஞ்சம் பேசியிருக்காங்க. ஆனால் அது தேவனுடைய வார்த்தைகள் அல்ல, தீர்க்க தரிசனங்கள் அல்ல. புதிய ஏற்பாட்டு தீர்க்க தரிசனங்கிறதே வேறு. ஆனால் ஜெனரலாகவே ஒரு நாலஞ்சு பேர் அவருடைய செய்தியை கேட்டேன். கிட்டத்தட்ட மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் உள்ள ஆண்டவர் கடைசி நாட்களிலே என்ன சம்பவிக்கும் என்று சீஷர்களுக்கு அவர் விரிவாய் ஆண்டவர் சொன்னாரோ அதை மட்டும்தான் எடுத்து பேசியிருக்காங்க. அதுக்கு ஒரு சில இந்த மாநிலங்கள் அப்படி நடக்கும், அந்த நாட்டில் அப்படி நடக்கும்னு அந்த இருபத்தி நாலாம் அதிகாரம் தான், மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொன்ன காரியங்களை இந்த வருஷம் இப்படி நடக்கும், அப்படி நடக்கும், ராஜஸ்தானுக்கு இப்படி நடக்கும், மகாராஷ்டிராவுக்கு இப்படி இப்படி கொஞ்சம் ஸ்டேட்டை பிரித்து பிரித்து சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆண்டவருடைய உள்ளத்தை அறிந்த மனிதர்கள் இப்படி பேசிக்கொண்டிருக்க மாட்டார்கள். அவருடைய வார்த்தைகளை கேட்கிற ஜனங்களை தேவ ராஜ்யத்திற்கென்று ஆயத்தப்படுத்துவார்கள். இந்த வருடம், இந்த வருடத்தின் முக்கியத்துவம் என்ன என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். முதலாவதாக ரெண்டு பேதுருவின் புத்தகம் முதலாம் அதிகாரம், ரெண்டு பேதுரு முதலாம் அதிகாரம் முதலாம் அதிகாரத்திலே இருபத்தி ஓராவது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். தீர்க்க தரிசனமானது ஒரு காலத்திலும் மனுஷருடைய சித்தத்தினாலே உண்டாகவில்லை, தேவனுடைய பரிசுத்த மனிதர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு பேசினார்கள். தேவனுடைய பரிசுத்த மனிதர்கள் பரிசுத்த ஆவியானவராலே நிரப்பப்பட்டு ஏவப்பட்டு பேசினார்கள். அது மாத்திரமல்ல, இந்த தேவனுடைய வார்த்தைகள் எல்லாமே ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிற இந்த வார்த்தைகள், இந்த வார்த்தைகள் நம்மோடு பேசுகிற வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் தான் மாம்சமாகி தேவனுடைய ஒரே பேரான குமாரனாக இயேசு கிறிஸ்துவாய் மாம்சத்திலே அவர் வெளிப்பட்டார். அந்த வார்த்தை மாம்சமாகி. ஆக இந்த வார்த்தைகள் என்ன சொல்லுகிறது என்பதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம தேவனுடைய ராஜ்யத்திற்கும் நித்திய ஜீவனுக்குமே நம்ம ஆயத்தப்பட வேண்டுமானால் இந்த வார்த்தைகளின் பக்கமாய் நாம் திரும்பியே ஆக வேண்டும். நாம் அடிக்கடி தியானிக்கிற ஒரு வசனம் யோவான் பதினேழு மூணு, ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். ஆண்டவருடைய வார்த்தைகளை, சத்தியத்தை அறிந்து கொள்வதுதான் நமக்கு நித்திய ஜீவனை தருகிறது என்று ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. என்றால் இருபத்தி ஆறாவது வருடம், அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது வருடம் மிக முக்கியமான ஒரு வருடம். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் இனி வரப்போகிற உபத்திரவ காலத்திற்கு ஆயத்தப்பட வேண்டும். ஒருவேளை உபத்திரவம் வந்தால் நாம் என்ன செய்ய போகிறோம்? பிலிப்பு பட்டணத்தில் கிபி அறுபதிலிருந்து எழுபத்தஞ்சு வரை அங்கே ஒரு உபத்திரவம் உண்டானது. ரோம அரசாங்கம் அங்கே அந்த ஊரை பிடித்தார்கள். அந்த ஊரில் உள்ள கிறிஸ்தவர்கள் நமக்கு எதிராய் வந்து விடுவார்களோ அப்படின்னு கிறிஸ்தவர்களை பார்த்து பயந்தார்கள் முதல் நூற்றாண்டு. ஆகவே இந்த மார்க்கத்தை ஒடுக்க வேண்டும், இந்த மார்க்கத்தை அவர்கள் ஸ்டாப் பண்ண வேண்டும், இந்த கிறிஸ்தவர்களை ஒழிக்க வேண்டும் என்று ரோம அரசாங்கம் சட்டங்களை போட்டார்கள். எஸ்மா டெஸ்மா என்று இன்றைக்கு சொல்லுகிற சட்டங்கள் எல்லாம் அன்றைக்கு போட்டார்கள். அது கொடுமையாய் ரோம சட்டத்தை பற்றி நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். பிரஜா உரிமையை கட் பண்ணிட்டாங்க. இந்த சர்ச்சுக்கு நீங்கள் போனீங்கன்னா, இந்த ஆராதனையில் நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னா, இந்த மார்க்கத்திலே நீங்கள் இருந்து bible ஐ தான் படிப்பேன்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வாக்குரிமை கிடையாது, நீங்கள் ஓட்டு போட முடியாது, ரேஷன் கார்டு கிடையாது, அரசாங்க வேலை கிடையாது, நீங்கள் நாடற்ற அகதிகளாக இருக்கணும், உங்களுக்கு பிரஜா உரிமை சிட்டிசன்ஷிப் கிடையாதுன்ட்டாங்க. சொல்லிட்டாங்க. ஏற்கனவே அப்படி நடந்திருக்கு. அதான் நம்ம ஆண்டவருடைய வருகை காலம் அடுத்து நம்ம இந்தியாவுக்கு அப்படி வரும். ஏற்கனவே குடியுரிமை அந்த சட்டங்கள் எல்லாம் வந்தது, அது இன்னும் இருக்குது, நிலுவையில் தான் இருக்குது. ஆனால் நாடெங்கும் போராட்டம் கிளர்ச்சி வந்ததுனால அது அரசியல் ரீதியாக கொஞ்சம் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க, சித்தாந்த ரீதியாக ஆஃப் பண்ணலை. இந்த தேசத்தில் எப்படியாவது இது இந்து ராஷ்டிரமாக்கி இந்த தேசத்தில் உள்ள முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் ஒன்று நாட்டை விட்டு வெளியேறிடணும், அல்லது இந்துவாக மாறணும். அப்படி இல்லையா ரெண்டாந்தர குடிமக்களாக நீங்கள் இருக்கணும். எப்படி இலங்கையில் மலைவாழ் தமிழர்கள் அவங்க நிலைமை ரொம்ப மோசம். இலங்கை தமிழர்கள் கூட பரவாயில்ல, ஆனால் அங்கே உள்ள மலைவாழ் மக்கள், மலையக தமிழர்கள்னு சொல்லுவோம், அவர்கள் நிலைமை ரொம்ப, அவர்களுக்கு அந்த சிட்டிசன்ஷிப்பும் இல்லை, இந்த இன் தமிழ்நாட்டு சிட்டிசன்ஷிப்பும் இல்லை, எதுவுமே அவங்களுக்கு இல்லை. சிம்பிளாக சொன்னால் நாடற்ற அகதிகளாக தான் இன்றைக்கி அங்கே இருக்கிறாங்க. இதே போன்ற ஒரு நிலைமை பிலிப்பு பட்டணத்துக்கு வந்த அதே நிலைமை தமிழ்நாட்டுக்கு வந்தால் தமிழ்நாட்டில் இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் என்ன செய்ய போகிறோம்? ஒரே நாள் இரவிலே வரும் சட்டம், எப்போ வரும் சொல்ல முடியாது. ஆயிரம் ஐநூறு செல்லாதுன்னு எப்போ சொன்னாங்க? திடீர்னு திடீர்னு சொன்னாங்க. யாருக்குமே புரியல. மத்திய அமைச்சரவையில் உள்ள பல ஆளுங்கட்சி ஆட்களுக்கே புரியலை என்ன நடக்கிறதுன்னு, அவங்களுக்கே தெரிலங்காங்க. ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெரிஞ்சுது. திடீர்னு செல்லாதுன்ட்டாங்க, எல்லாம் ரோட்டுக்கு வந்துட்டோம். மறுநாள் காலையில் ஒரே நாள் இரவிலே கிறிஸ்தவர்களுக்கு எதிரான சட்டங்கள், ஆராதனை எல்லாம் அடைக்கப்படுகிற ஒரு சட்டங்கள் தமிழ்நாட்டில் வரும், கட்டாயம் வரும். குடியுரிமை பறிக்கப்படும். வேதனைகளும் நிந்தனைகளும் உபத்திரவங்களும் கிறிஸ்தவர்களுக்கு வரும். நாம் என்ன ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம்? இந்த வருடத்தினுடைய முக்கியத்துவம் அதாங்க. இந்த வருடம் கொடுமையான உபத்திரவங்கள் ஆரம்பமாகி இருக்கிற வருடம். இந்த வருடம் வர வர ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கும்.
ஆகவே இந்த உபத்திரவங்களுக்கு நீங்களும் நானும், தெரிந்து கொள்ளப்பட்ட நீங்களும் நானும் எப்படி தப்பித்துக் கொள்ள வேண்டும், எப்படி தப்பித்துக் கொள்ள வேண்டும்? அதைத்தான் இந்த ஆண்டு நம்ம ரொம்ப தீவிரமாய் இந்த முதல் நாட்களிலிருந்தே, இந்த ஜனவரியில இருந்தே நாம் துரிதமாய் செயல்பட வேண்டும். எரேமியாட்ட கேட்கிறார் ஆண்டவர், எரேமியாவே, நீ எதை காண்கிறாய்? கலங்கி பொங்குகிற ஒரு பானையை பார்க்கிற அந்த வாய் வடக்கே இருக்கிறது. நீ கண்டது சரி, இதோ என் வார்த்தைகளை தீவிரமாய் நான் நடப்பிப்பேன் என்று சொன்னார். என் ஜனத்திற்கு தீங்கு வடக்கே இருந்து வரும் என்று சொன்னார். இன்றும் இந்தியாவின் தென் பகுதியிலே வாழ்ந்து கொண்ட நமக்கு வடக்கே இருந்து தீங்கு வந்து கொண்டிருக்கிறது, தீங்கு வந்து கொண்டிருக்கிறது. அது வரும், அது வரும். ஆண்டவரே, அந்த தீங்கு வரக்கூடாதுன்னு நம்ம ஜெபம் பண்ணி அது நிற்க போறதில்லை, அது வரும். அப்படி தீங்கு வரும் பொழுது நாம் எப்படி அதை எதிர்கொள்ள வேண்டும், நாம் அதற்கு எப்படி மனதளவிலே, உடல் அளவிலே, மனதளவிலே நாம் எப்படி அதற்கு தயாராக வேண்டும், அதைத்தான் நாம் சிந்திக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைகள் தீவிரமாய் இந்த தேசத்தில் நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தைகள் தீவிரமாய் நிறைவேறி கொண்டிருக்கிறது. நாம் எப்படி ஆயத்தப்பட போகிறோம்? இந்த ஆண்டு முதலாவது வேதாகமத்தோடு அதிக நேரத்தை செலவிடுங்கள். வேதத்தை கிரமமாய் வாசியுங்கள், அதிகமாய் வாசியுங்கள், தீவிரமாய் வாசியுங்கள். எப்பொழுதும் அந்த சிந்தனையாகவே இருங்கள். இந்த வருடம் நீங்கள் உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டுமானால் ஆவியாயும் ஜீவனாயும் உள்ள இந்த வார்த்தைகள் நமக்குள்ளே உயிரோட்டமாய் நம்முடைய எலும்புகளிலே அடைபட்டு எரிகிற அக்னியாய் தேவனுடைய வார்த்தைகள் நம்மை உருவாக்கும்படிக்கு, தேவனுடைய வார்த்தைகள் நம்மோடு இடைபடும்படிக்கு, தேவனுடைய வார்த்தைகள் நம்மை புடமிடும்படிக்கு, நம்முடைய வாழ்வை தேவனுடைய வார்த்தைக்கு முதலாவது, அதாவது இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் நம்மை முழுமையாய் அர்ப்பணிக்கிற ஒரு அர்ப்பணிப்பின் வாழ்வு நமக்கு தேவை. மற்ற எந்த காலத்தையும் விட இந்த இருபத்தி ஆறாவது ஆண்டிலே நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் அதிகமாய் நம்மை தாழ்த்தி நம்மை அர்ப்பணித்து அவருடைய வசனமும் நம்முடைய வாழ்வும் ஒன்றாய் இணைய வேண்டும். இதுதான் வரப்போகிற உபத்திரவங்களுக்கு இந்த வருஷத்திலே நாம் ஆசீர்வாதமாய் இருக்க, அல்லது நாம் வரப்போகிற உபத்திரவங்களுக்கு தப்பித்துக் கொள்ள ஒரே ஒரு வழி இதுதான். ஒரே ஒரு வழி இதுதான். ஒரே ஒரு வழி இதுதான்.
தேவனுடைய வார்த்தைகளுக்கும் வசனத்திற்கும் நீங்கள் திரும்புங்கள் பிரியமானவர்களே. ரெண்டாவதாக, இந்த வருஷத்தினுடைய முக்கியத்துவம் என்ன தெரியுமா? ஆண்டவருடைய சமூகத்திலே மறுபடியும் உங்கள் ஜெப வாழ்வை கட்டி எழுப்புங்கள். ஆண்டவருடைய சமூகத்திலே மறுபடியும் உங்கள் ஜெப வாழ்வை கட்டி எழுப்புங்கள். ஜெபிக்கிறவன் யார் என்று ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாய் ஜெப வாழ்வு குறைந்து கொண்டே போய்விட்டது. கிறிஸ்தவர்களின் தரம் குறைந்து கொண்டே இருக்கிறது. அதனாலே எல்லா திருச்சபைகளிலுமே உபத்திரவங்கள், பிரச்சனைகள், வேதனைகள், வசனத்திற்கு புறம்பான காரியங்கள் எல்லா திருச்சபைகளிலும், துணிகரமான பாவங்கள், துணிகரமான பாவங்கள் இன்றைக்கு சபைக்குள்ளே வந்திருக்கிறது. தனி மனித ஒழுக்கம் காணவில்லை. ஃபேஷன் ஃபேஷன் என்று சொல்லி, பெண்ணுரிமை பெண்ணுரிமை என்று பேசி தனி மனித ஒழுக்கம் வெகுவாய் திருச்சபைகளிலே கிறிஸ்தவர்களுக்கு நடுவிலே கெட்டுப்போய் கிடக்கிறது. காரணம் ஜெபக்குறைவு. ஒரு பரிசுத்தவான் விதமாய் எழுதி வைத்திருக்கிறார், ஜெபிக்கிறவனால் பாவம் செய்ய முடியாது, பாவம் செய்கிறவனால் ஜெபிக்க முடியாது என்று. ஆகவேதான் நீதிமொழிகள் முதல் ரெண்டு அதிகாரங்களில் அவர் சொன்னார், செவ்வையானவர்கள் பூமியிலே தங்கியிருப்பார்கள். செவ்வையானவர்கள், இருதயத்திலே செம்மையான இருதயமுடையவர்கள் பூமியிலே தரித்து படல. பூமியில இருக்கிறவங்க எல்லாரும் நல்லவங்களா? இல்லை, அப்படி மாம்சீகமாக அதுக்கு அர்த்தம் எடுக்கக்கூடாது. பூமி என்பது ஆண்டவருடைய பாதப்படி. வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி என்று சொன்னாரே, அந்த பாதப்படியிலே நாம் வந்து அமர்ந்து காத்திருக்க வேண்டுமானால் நம்முடைய இருதயத்திலே செம்மையானவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே தான் அவர் சொன்னார், பாவம் செய்கிறவனால் ஜெபிக்க முடியாது, தேவனுடைய பாதப்படியிலே அமர முடியாது. தேவனுடைய பாதத்திலே அமர்ந்திருக்கிற மனிதனால் வெளியே போய் பாவம் செய்ய முடியாது. ஆகவே நம்முடைய ஜெப வாழ்க்கை இந்த வருஷம் அதிகம் அதிகமாய் அதிகம் அதிகமாய் நம்ம இம்ப்ரூவ் பண்ண வேண்டும். மிக கீழான நிலைமையிலே கிடக்கிறோம். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவருக்கென்றும் ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார்.
ஆண்டவர் உங்களோடு பேசுவதற்கு சில காரியங்களை வைத்திருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவரோடும் பேச விரும்புகிறார். ஆண்டவர் தம் மக்களோடு பேசுவதற்கு எவ்வழியிலே எந்த விதத்திலே அவர் பேசுவார்? நீங்கள் ஜெபத்திலே அவருடைய சமூகத்திலே காத்திருக்கும் போது உங்களுடைய உள் உணர்வுகளோடு ஆண்டவர் தெளிவாய் பேசுவார். அதிகாலை நேரம் குவைட் டைம்ல தேவ பாதத்திலே நீங்கள் கிரமமாய் காத்திருக்க ஆரம்பித்து அந்த கிரமமான நேரத்தை கடைபிடித்து அதிகாலையிலே அவரை தேடுகிற, அவருடைய முகத்தை தேடுகிறவர்களாய் நாம் மாறும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கென்று அவர் வைத்திருக்கிற அந்த தனிப்பட்ட மெசேஜ், அந்த தனிப்பட்ட செய்தி உங்களோடு ஆண்டவர் பேசணுங்க. செய்திகளை கைகளிலே வைத்து உங்களுக்கு சொல்லணும்னு இருக்கிறாரு. ஆனால் நீங்கள் கேட்க மாட்டீங்க. ஏன் கேட்க மாட்டீங்க? நீங்கள் ஜெபத்திலேயே அமர்ந்திருக்கல. அவசர அவசரமாக உங்களுடைய தேவைகளுக்கு மட்டும் ஜெபம் பண்ணிட்டு அந்தால போயிடுறீங்க. ஆண்டவரே, என்னுடைய தேவைகள், என்னுடைய காரியங்கள், என்னுடைய குறைவுகள், என்னுடைய வியாதி, இதுக்கே ஆண்டவர்கிட்ட எப்போதும் புலம்புற மாதிரி புலம்பி ஜெபம் பண்ணிட்டு நம்ம அப்படியே வந்துடுறோம். அப்படி ஜெபிக்கணும், அதுக்கு புலம்பி ஜெபிக்கணும். ஆனால் அதே நேரத்தில் அது மாத்திரம் ஜெபமாகாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது வருடத்தில் ஆண்டவருடைய சமூகத்தில் உங்கள் உள்ளத்தை ஊற்றி ஜெபிக்க பழகுங்கள். இந்த ஜெபம் என்பது டீச் பண்ணி இப்படி இப்படி பண்ணணும்னு இந்த ரூல்ஸ் எல்லாம் அதுக்கு போட முடியாது. ஜெபம் என்பது தேவாதி தேவனோடு நாம் பேசுவதற்கு ஆண்டவரே ஏற்படுத்தி தந்த ஒரு வசதி தான் பிரேயர், ஜெபம். உள்ளம் உருகி சூழ்நிலைகளை மறந்து, இருக்கிற இடங்களையெல்லாம் மறந்து, அதுதான் கண்களை மூடி ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி நம்முடைய சிந்தனைகள் ஆண்டவரை நோக்கி திரும்பவும், ஆண்டவருடைய சமூகத்திலே மெய் மறந்து அவருடைய சமூகத்தில் அவரை துதிக்கவும் ஸ்தோத்தரிக்கவும் விண்ணப்பங்களையும் நம்முடைய எல்லா காரியங்களையும் சொல்லி ஜெபித்து விட்டு அவருடைய பிரசன்னத்தில் அப்படியே நாம் காத்திருக்கும் பொழுது அவர் நம்மோடு பேச ஆரம்பிப்பார். அவர் நம்மோடு பேச ஆரம்பிப்பார். அவர் நம்மோடு உணர்த்த ஆரம்பிப்பார். உணர்த்த ஆரம்பிப்பார். எனக்கு அருமையானவர்களே, வரப்போகிற காலம் கொடிய காலம். வரப்போகிற காலம் மிக கொடுமையான ஒரு காலத்துக்குள்ளே நாம் போகிறோம். மக்களுடைய மனோபாவங்கள் எல்லாம் மாறிட்டு மக்களுடைய நிலைமையெல்லாம் போகிற போக்க பார்த்தா பயமாக இருக்குது. இந்த உலகம், நம்முடைய அரசியல், நம்முடைய ஆட்சியாளர்கள், நம்முடைய சமுதாய காரியங்கள், நம்முடைய பொருளாதார காரியங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது உலகத்தின் முடிவு, ஆண்டவருடைய வருகை நேரம் நெருங்கி கிட்ட நம்ம வந்துட்டோம்.
உபத்திரவங்கள் கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதான அடையாளங்கள் அற்புதங்கள் இங்கே நிகழ்த்தப்படும். வெறும் அற்புதத்தை கண்டு அடையாளத்தை கண்டு ஓ இது ஆண்டவருடைய செயல் என்று அறியாமல் போய் அநேகர் மாட்டிக்கொள்கிறதை பார்க்கிறோம். அது நடந்து கொண்டே தான் இருக்கிறது. ஆனால் இந்த ஆண்டு அது அதிகமாய் நடக்கும், அது அதிகமாய் நடக்கும். எப்படி சமூக வலைதளங்களிலே போலியான செய்திகள், தவறான தகவல்கள், தொண்ணூத்தைந்து சதவீதத்துக்கு மேல் தவறான தகவல்கள் இருக்கிறது. தவறான தகவல்கள். ஒரு அரசியல் தலைவர் பொதுக்கூட்ட மேடையில் அத்தனை ஆயிரம் மக்களுக்கு நடுவில் துணிகரமான பொய்யை சொல்லுகிறார். காமராஜர் இறந்த பொழுது அண்ணாதான் அதிகமாய் அழுதார் என்று சொல்லுகிறார். காமராஜர் இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில், அண்ணா இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல. இது அவருக்கு தெரியாத? அந்த அரசியல் தலைவருக்கு தெரியும். அறியாமல் பேசுகிறாரா? இல்லை, தெரிஞ்சுதான் பேசுறார். பொய் வேண்டுமென்றே தெரிந்தே பொய் சொல்லுகிற அரசியல் தலைவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் பெருகிவிட்டார்கள். இது ஆபத்திற்கு அறிகுறி. அதற்கும் ஒரு கூட்டம் பேர் கைத்தட்டுறான் பாருங்க, அது அதை விட ஆபத்துக்கு அறிகுறி. அது அப்படியே அரசியலில் என்ன நடக்கிறதோ, அரசியலினுடைய போக்கு எப்படி இருக்கிறதோ அதே போலதான் திருச்சபைக்குள்ளே அரசியல், பிரசங்க ஊழியங்களுக்குள்ளே அரசியல், பொய்களை ஊதி தள்ளுகிற காரியங்கள். இந்த உலகத்தில் யார் பொய்யன்? ஆண்டவர் தெளிவாய் சொன்னார், இந்த உலகத்தின் அதிபதியாய் இருக்கிற பிசாசு, இந்த உலகத்தின் அதிபதியாய் இருக்கிற பிசாசு சாத்தான், அவனைத்தான் ஆண்டவர் சொன்னார் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறான் என்று. ஆகவே தெரிந்தே துணிகரமாய் மக்கள் நடுவிலே பொய்யை பேசுவதற்கு, பொய்யை பிரபலப்படுத்துவதற்கு இது ஆபத்தான ஒரு சூழ்நிலை. தமிழ்நாடு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. அப்படித்தான் இருக்கும். ஆபத்தை நோக்கித்தான் போகும் எல்லா நாடுகளும். நல்லது செய்கிறோம், நல்லது செய்கிறோம், நல்லது செய்கிறோம் அப்படின்னு எங்களை காப்பாற்ற வந்தவர் இவர்தான் என்று ஆட்கள் இன்றைக்கு தவறான மக்களை கொண்டாடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஹிட்லர் அப்படிதான் இருந்தான்.
கடைசி வரை மக்கள் உடுத்த துணி இல்லாமல், சாப்பிட சாப்பாடு இல்லாமல் நடுத்தருவுக்கு வரும் வரை ஹிட்லர் நல்லது செய்கிறான்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அதே ஜெர்மன் வரலாறு, இன்னைக்கு அதே ஜெர்மன் யூனிவர்சிட்டியில் உள்ள பாடங்கள் சொல்லுகிறது, ஒரு பைத்தியம் எங்களை ஆட்சி பண்ணினான் என்று ஹிட்லரை. அந்த வரலாறையே தூர எடுத்துட்டாங்க ஜெர்மன் யூனிவர்சிட்டியிலிருந்து. அதே மாதிரி தான் பல நாடுகளிலும் அந்த ஹிட்லர் தான் பல வேஷங்களிலே, பல பெயர்களிலே, தேசங்களிலே, பல நாடுகளிலே ஆட்சி செய்கிறார்கள். வெளியே தெரியாது, வெளியே தெரியாது. ஆரம்பத்தில் ஜெர்மன் மக்கள் ஹிட்லரை கடவுள் மாதிரி வைத்து கொண்டாடினார்கள். இவர் கடவுளின் அவதாரம் என்று கூட ஹிட்லரை போற்றினார்கள் ஜெர்மன் மக்கள். ஆனால் அத்தனை பேரும் வஞ்சிக்கப்பட்டார்கள், அத்தனை பேரும் வஞ்சிக்கப்பட்டார்கள். இன்றைக்கும் இந்த தேசத்தில் அரசியலிலே பொய் சொல்லுவது போல, வஞ்சிக்கிறது போல, ஆவிக்குரிய காரியங்களிலும் அது ஒரு போலித்தனங்கள் மிகுதியாய் வந்து ஆண்டவருடைய பிள்ளைகளை, திருச்சபையை, திருச்சபை மக்களை வேறு திசைக்கு திருப்பி கொண்டிருக்கிற ஒரு கொடுமையான காலகட்டத்திலே இருக்கிறோம். இந்த வருஷத்தில் முக்கியத்துவம் ரெண்டே ரெண்டு காரியங்கள். வேதத்தை அதிகமாய் வாசித்து, இவ்வளவு நாள் வாசித்தது போல அல்ல, வேதத்தோடு நீங்கள் அமர்ந்திருந்து வேதமும் உங்கள் வாழ்க்கையும் இணைக்கப்படுவதற்கு நீங்கள் அதிக நேரத்தை செலவிடுங்கள். உங்களுடைய ஜெப வாழ்க்கையை உருவாக்குங்கள். ஜெப ஜீவியத்திலே நீங்கள் வளர்ந்து வாருங்கள். ஜெபத்தை விட்டு விடாதிருங்கள். ஜெப ஜீவியத்திலே ஆண்டவரோடு நெருக்கம் காட்டுங்கள். ஆண்டவரோடும் ஆண்டவருடைய வசனத்தோடும் உங்கள் வாழ்க்கை இணைக்கப்பட்டால் ஒழிய வரப்போகிற உபத்திரவங்களுக்கு நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியாது ஆண்டவருடைய சமூகத்தில். அதற்காய் நமக்கு தேவையான தேவ பலனாகிய பரிசுத்த ஆவியானவரை நாம் ஆண்டவரிடத்தில் கேட்போம். பிரியமானவர்களே, மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தகப்பனே ஆண்டவரே, இந்த இறுதி காலத்தில், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆண்டவரே, எங்கள் தேசத்தின் அரசியல் சூழ்நிலைகள், பொருளாதார சூழ்நிலைகள், சமுதாய நிலைமைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது, வேதத்தையும் வாசிக்கும் பொழுது என்னுடைய உள்ளம் துடிக்கிறது. எங்களுக்குள்ளே ஒரு ஆண்டவரே என்ன செய்ய போகிறோம் என்கிற ஒரு நினைப்பு எங்களுக்குள்ளே வருகிறது. அதற்கு பதிலாய் நீர் எங்களோடு இப்பொழுது பேசினீர் ஆண்டவரே. தகப்பனே ஆண்டவரே, ஜெப ஜீவியத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்றும், வேத வார்த்தைகளை அதிகமாய் தியானித்து நம்முடைய வாழ்வோடு அது இணைத்து கொள்ளப்பட வேண்டும் என்றும், தேவனுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அக்கினி ஜுவாலையாய் நம்முடைய எலும்புகளுக்குள்ளே அடைபட்டு எரிகிற அக்னியாயிருக்கிறது என்று எரேமியாவின் அனுபவம் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் வரும்படியாக. ஓ thank you Jesus, thank you Father. நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. Thank you, thank you, thank you. எழும்பி பிரகாசிக்க, எரிந்து பிரகாசிக்க இந்த வருஷத்தில் நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, வரப்போகிற உபத்திரவத்திற்கு தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருந்து நாங்கள் தப்பித்து கொள்ள நீர் எங்களோடு கூட வசனத்தின் வழியாக எங்களை நடத்தும். ஜெப நேரங்களில் எங்களோடு பேசும். எங்களுக்கென்று சொல்ல வேண்டிய செய்தி வைத்திருக்கீங்களே, இந்த செய்தியை எங்களோடு சொல்லும்படிக்கு நாங்கள் ஜெபத்தில் காத்திருக்க உதவி செய்யும். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.